கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமத்தினாலே என் வாழ்த்தலை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையில் உங்களோடு அடிமை பகிர்ந்து கொள்கிற சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. நற்செய்தி என்றாலே அது தேவனுடைய காரியங்கள். அவருடைய காரியம் மட்டுமே நற்செய்தியாக வரும். நம்முடைய காரியங்கள் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். தேவனுடைய காரியம் இனிமையாக, கிருபையாக, ஆசீர்வாதமாக, நற்செய்தியாக இருக்கும். இந்த வேளையில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற வார்த்தையின் தலைப்பு என்னவென்றால், ஆசீர்வாதம் என்றால் என்ன? ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். எல்லா சகோதரர்களும் எல்லா சபைகளிலும் கொடுக்கின்ற வார்த்தையானது, நீங்கள் இப்படி நடந்தால் இப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்கிறதை யாரும் வெளிப்படுத்துவதாக தெரியவில்லை. பலவிதமான காரியங்களை பேசுகிறார்கள். ஒன்று தசமபாகம் கொடுங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்று காணிக்கைகளை செலுத்துங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொன்று இல்லைன்னா எங்களுடைய சபைக்கு வாருங்கள், உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஆசீர்வாதம் அது யாருடைய கரத்தில் இருக்கிறது? ஆசீர்வாதம் என்றால் முதல் என்ன? அதை வெளிப்படுத்துவதும் இல்லை. அதை ஜனங்கள் அவர்களுக்கு முன்னே என்று போதிக்கிறவர்களிடத்தை கேட்பதும் இல்லை. அவர்கள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் அது யாரிடத்தில் இருக்கு? அது எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? சும்மா சாதாரணமாக வேலை செய்தால் கூலி எஜமானர் போய் வாங்க முடியும். எஜமானருக்கு வேலை செய்யாமல் அவருக்கு முன்ன போய் நின்றுட்டு எனக்கு சம்பளத்தை தாங்கன்னு கேட்டால் எந்த எஜமானர் கொடுப்பார்? அப்போ ஆசீர்வாதம் என்றால் தேவனை ஏற்றுக்கொள்வதே ஆசீர்வாதம். அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வது, அதை விட வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் எதை நம்ம பேசக்கூடிய சகோதரர்களே, தேவனை ஏற்றுக்கொள்ளுவோம். ஆபிரகாம் அவர் வார்த்தை கீழ்ப்படிந்து அவரை ஏற்றுக்கொண்டார், அவரை ஆசீர்வதித்தார். அப்போ ஆசீர்வாதம் எங்கே இருந்து வருது? தேவனுடைய கரத்திலே இருந்து, அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வதிலே இருந்து, அவருக்கு முன்பாக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கிற வேளையிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் என்னை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால், விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு தேவை என்னது என்று நீங்கள் நினைப்பதற்கு முன்பாகவே நான் அறிந்திருக்கிறேனே. எவ்வளவு பெரிய காரியம்! இதுதான் விசுவாசம், இதுதான் ஆசீர்வாதம். அவரை நாம் நம்மை சிரித்து உருவாக்கின தெய்வம் இவர்தான். நம் பாவங்கள் சாபங்களை மன்னித்தே நம்மளை பரிசுத்தப்படுத்தின பரிசுத்த தெய்வம் இவர்தான். அவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டால் நம் தேவைகளை என்னதென்று அவர் நமக்கு அறிவித்திருக்கிறவரும் இவர்தான். நன்மை இருந்ததென்று நமக்கு அறிவித்தவரும் இவர்தான். இவரை நாம் சார்ந்து கொள்வோம். நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். அதுவே ஆசீர்வாதம். அதை அல்லாமல் பலிபீடத்துக்கு போய் பாடி துதித்து ஆராதித்து பலவிதமான காணிக்கைகளை செலுத்தியும் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் பலிபீடத்தை விட்டு வெளியே வந்த மாத்திரத்திலே உங்களுடைய எண்ணங்கள் காரியங்கள் உலகத்துக்குள்ளாக போகும்பொழுது நீங்கள் அவரை எங்கே ஏற்றிருக்கிறீர்கள்? ஆசீர்வாதம் எங்கே உங்களுக்கு வரும்? ஆசீர்வாதமே ஆண்டவராக கிறிஸ்து இயேசு தான் நமக்கு ஆசீர்வாதம். அதுதான் நமக்கு பொக்கிஷம். அதான் அவர் சொல்லியிருக்காரு, உங்கள் இருதயம் எங்கே இருக்குமோ அங்கே உங்கள் பொக்கிஷம் இருக்கும். ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டார். உங்கள் இருதயம் எனக்குள்ளாக இருந்தால், என்னை ஏற்றுக்கொண்டதாக இருந்தால், என் வார்த்தைக்கு கீழ்ப்படுத்தி நடக்கிறதாக உங்கள் இருதயம் இருந்தால், உங்கள் பொக்கிஷம் உள்ள ஆசீர்வாதமாகிய நான் உங்களோடு இருப்பேன். உங்கள் பொக்கிஷம் அங்கே இருக்கும், என்னை சார்ந்தே இருக்கும், என் வழிகளை சார்ந்தே இருக்கும், என் கட்டளை கற்பனை சார்ந்தே இருக்கும். அதுவே பொக்கிஷம், அதுவே ஆசீர்வாதம். அதை விட்டுட்டு நம்ம எங்கே எல்லாமோ எதை எல்லாமோ தேடிக்கிட்டு ஏதேதோ பலவிதமான காரியங்களை ஆலயங்களை இப்போ கிறிஸ்துவின் பிறப்பின் நாள் நெருங்கிவிட்டது. இதற்காக பலவிதமான உபாயங்களை பலவிதமான காரியங்களை செய்வது நல்லது, ஏற்றுக்கொள்வோம். நம்மை மீட்டு ரட்சிக்க பூமிக்கு மாம்சமாக வெளிப்பட்ட அந்த பரிசுத்த தேவனை, அந்த பரிசுத்த குமாரனை நாம் மகிழ்ச்சியோடு ஆடி பாடி துதித்து அவரை ஏற்றுக்கொள்வோம். அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம், அவர் அங்கே இருந்து வந்து, ஏதோ உன் வாசற்படியிலே கதவை தட்டுகிறேன், என் சத்தத்துக்கு செவி கொடுத்து கதவை திறந்தால் நான் உன்னோடு வாசம் பண்ணுவேன், உன்னோடு தங்குவேன், உன்னோடு புசிப்பேன். ஏதோ அல்லவா ஆசீர்வாதம். அதை விடுத்து பலவிதமான காரியங்கள், பலவிதமான வழிபாடுகள், பலவிதமான காரியங்களை பின்பற்றி போகிறது. பலவிதமான போஜனங்கள் உங்களுக்கு அப்பிரயோஜனமானது. அந்த ஆலயத்துக்கு போனால் ஆசீர்வாதம் வந்துடாதா? அங்கே ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர் வந்து கன்வென்ஷன் போடுதாரு, அங்கே போவோன்னா ஆசீர்வாதம் வந்துடாதா? இங்கே போனால் வந்துடாரு. அங்கே என் ஆசீர்வாதம் நான் உன் கையில் வச்சுக்கிட்டு, அவரை கையில் வச்சுக்கிட்டு அவர் நம்மோட பேசுகிறாரு, ஆலோசனை கொடுக்காரு, புத்தி போதிக்கார். எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு உங்களை மோசம் போக்கிறார். உங்கள் சகோதரரிடத்திலே நீங்கள் போனால் ஒரு காலமும் ஆசீர்வாதம் என்று பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன் அவர் கண்ட்ரோலுக்குள்ளே இருந்தாங்க. அவர் எதை சொல்லுதாங்களோ அதை கேட்டே இருந்தாங்க. ஆனால் தான் ஆபிரகாம் தேவன் ஈசாக்கின் தேவன் நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ளதுக்கு நமக்கு அதில் ஒரு பங்காகணும்னா அவருக்கு முன்பாக நம்ம முழுமையாக ஒப்பு கொடுத்து அவரை ஏற்றுக்கொண்டு இந்த பரிசுத்த வார்த்தையாகின தேவனை நம் கரங்களிலேயே ஏந்தி இதை முத்தம் செய்து தலைகளை தாழ்த்துவது அதுவே ஆசீர்வாதம்.
அவருக்கு முன்பாக முழங்கால்களை முடி தலைகளை தாழ்த்தும். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரும் கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவர் வார்த்தையை ஏற்றுக்கொள்வோம், அதுவே ஆசீர்வாதம். அவருக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி கட்டளை கற்பனை பயந்து நடுங்குவோம், அதுவே ஆசீர்வாதம். நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். அவரே நம் உள்ளங்கையிலே ஏந்தி, அவர் நம்மை அவர் உள்ளங்கையிலே ஏந்தி நம்மளோடு கூட வாசம் பண்ண சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.